இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முயல்களுக்கு தென்னை ஓலை கொடுக்கறதுனால என்னென்ன பயன் தான் பற்றி பார்க்க போகிறோம். எதுக்குன்னு வந்து நம்ம தென்னை ஓலை கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா, செரிமானத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். முயல்களுக்கு வந்து இந்த கழிச்சல் பிரச்சனைலாம் அடிக்கடி வராமல் இருக்கும். அதுக்காக தான் தென்னை ஓலை வந்து நம்ம கொடுப்போம். அதே மாதிரி கழிச்சல் வந்துச்சுன்னா தென்னை ஓலை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் சாயந்தரம் சாயந்தரம் போட்டு வந்தீங்கன்னா அந்த கழிச்சல் வந்து நின்றும் முயலுக்கு. அப்படி இல்லைன்னா வாழை இலையும் கொடுக்கலாம். ஒரு ரெண்டு நாள் கொடுத்தாலே போதும், அதுவே நார்மலாக நின்றும். வேறு மருந்து எதுவும் கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. தென்னை ஓலை வந்து கொஞ்சம் காஞ்சதே இல்லாமல் நல்லா பச்சை இலையாக கொடுத்தா போதும். அந்த குச்சோடு போட்டால் கூட முயல் வந்து தின்றும். குச்சை எடுத்துகிட்டு தான் போடணுன்னுலாம் அவசியம் இல்லை. குச்சோடு போட்டால் கூட முயல் வந்து நல்லாவே விரும்பி சாப்பிட்ரும். அவங்க பார்த்தாலே தெரியும் முயல்லாம் எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒருக்க அந்த மாதிரி நீங்கள் டைமில் நார்மலாக ஒரு டைம் போட்டு விட்டால் கூட முயல்கள்லாம் நல்லாவே விரும்பி சாப்பிட்ரும். வேறு முயல்களுக்கு நம்ம என்னென்ன தீவனம்லாம் கொடுப்போம்னு வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்குது. அதே மாதிரி நாட்டுக்கோழி, ஆடு, நாய் சம்மந்தப்பட்ட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம்.